உனக்கு தரப்படும் முக்கியத்துவம் குறையும் போது முற்றிலும் நீயாகவே விலகி விடுவது உனக்கு மரியாதை. வாழ்க்கை என்னும் போர்க்களத்தில் வெற்றி பெற தேவை துணை அல்ல, துணிச்சல். அது வாழ்க்கையில கொஞ்ச காலம்தான் நாம் விளையாடுவோம். மீதி காலம் முழுவதும் வாழ்க்கை நம்மோடு விளையாடும். நெருக்கமானவரிடம் நாம் நம்பி சொன்ன வார்த்தைகளை மூன்றாம் மனிதர் வாயால் கேட்கும் போது அவமானப்படுகிறது நம் நம்பிக்கை. நல்லவனாக இரு, ஆனால் அதை நிரூபிக்க முயற்சி செய்யாதே. அதை விட முட்டாள்தனமான விஷயம் எதுவும் இல்லை. நமக்கு தீங்கு நேரும் போது நேரம், விதி, கடவுள் இம்மூவரின் மேல் பழி போடாமல் இதற்கு தாம் தான் பொறுப்பு, இது தம்முடைய தவறுதான் என்று என்றைக்கு நம் வாழ்வில் நாம் ஏற்றுக்கொள்கிறோமோ அன்றிலிருந்து அம்மூவரும் நம் வெற்றியின் பொறுப்பை ஏற்றுக்கொள்கின்றனர். தூக்கி போட்டால் துவண்டு விடாதீர்கள், ஒதுக்கி வைத்தால் ஒடுங்கி விடாதீர்கள். உங்களுக்கான நாள் ஒரு நாள் அமையும். காலம் மாறும், சூழ்நிலைகளும் மாறும். உலகத்தில் மிகப்பெரிய சொத்து எதுவென்றால் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் கவலைப்படாதே, எல்லாம் சரியாகிவிடும் என்று கூறும் ஒரு உறவு நம்முடன் இருப்பதுதான். எவ்வளவுதான் மனசுக்குள் கவலைகள் இருந்தாலும், எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் நண்பர்களுடன் இருக்கும் பொழுது சிரித்துக் கொண்டேதான் இருப்போம். தீக்குச்சி தீப்பெட்டியிடம் கேட்டது, நீயும் நானும் ஒவ்வொரு முறை உரசும் போதும் நானே பற்றி எரிகிறேன், நீ எரிவதில்லையே, ஏன்? தீப்பெட்டி சொன்னது, தலைக்கணம் உள்ளவர்கள் விரைவில் அழிந்து போவார்கள். நீ எவ்வளவு உயர்ந்தவன் என்பது உன் பிறப்பிலோ அல்லது உன் படிப்பிலோ அல்லது உன் பணத்திலோ அல்லது உன் அறிவிலோ அல்லது உன் புகழ்ச்சியிலோ இல்லை. மற்றவர்களை நீ எப்படி மதிக்கிறாய் என்பதில்தான் உள்ளது. பணத்தை சேமித்து வைத்து பின்னாளில் செலவழிக்கலாம். ஆனால் ஒருபோதும் வாழ்க்கையை சேமித்து பின்னாளில் வாழ முடியாது. வாழ்க்கை வாழ்வதற்கே. விதைத்து சென்ற யாவும் ஒரு நாள் அறுவடைக்கு வந்தே தீரும். அது விதையானாலும் சரி, வினையானாலும் சரி. அசிங்கப்படுத்திய பின் காட்டப்படும் அன்பானது பகலில் ஏற்றப்படும் விளக்கிற்கு சமம். இருந்தும் பயனில்லை, எரிந்தும் பயனில்லை. முடங்கி போகாதே, பயந்து ஒதுங்கி போகாதே, தோல்வியில் துவண்டு போகாதே. உன்னை நீ மாற்றிக்கொள், உனக்கான ஒரு அடையாளம் உருவாகும். சில அறிஞர்களுடன் பழகினால் நீ அறிவாளி ஆகலாம். ஆனால் பல பணக்காரர்களுடன் பழகினாலும் பணக்காரனாக மாட்டாய், அடிமைதான் ஆவாய். கப்பல் வரும் வரை காத்திருக்காமல் சின்ன துடுப்பு கிடைத்தாலும் பயணத்தை தொடங்கிவிடுங்கள். காலம் பொன் போன்றது. வாழ்க்கை என்பது நீ நினைப்பது போல் இருப்பதில்லை, ஆனால் நீ நினைப்பது போல் மாற்றி அமைக்கக்கூடியது. தவறான வழியில் சேர்ந்த செல்வமும் தகுதியில்லாத மனிதனின் சகவாசமும் ஒரு நாள் உன்னை தலைகுனிய வைக்கும். வாய்ப்பு ஒரு முறைதான் வரும். அந்த வாய்ப்பை நீ சரியாக பயன்படுத்தினால் மட்டுமே இந்த உலகம் உன்னை வியந்து பார்க்கும். இன்று இன்பமாய் தெரிவது நாளை துன்பமாய் தெரியும். இன்று துன்பமாய் தெரிவது நாளை இன்பமாய் தெரியும். நாம் தான் சமநிலையோடு இருக்க பழக வேண்டும். தனியே தான் போகிறேனே தவிர தரம் தாழ்ந்து போக மாட்டேன். நீங்கள் தலைக்கணம் என்றால் நான் தன்மானம் என்பேன்.
தினமும் ஏதோ ஒரு வேலைக்கு சென்றால் கடன் வாங்க வேண்டிய அவசியமில்லை. சோம்பலை புறந்தள்ளி தினமும் உழைப்போம். கடன் இல்லாமல் வாழ்வோம். எல்லா நேரமும் ஒரே போல் இருப்பதில்லை எதுவும். பின் மனிதர்களை மட்டும் எப்படி அப்படி எதிர்பார்க்கலாம்? ஒருவரின் உருவத்தை வைத்து யாரையும் நல்லவர் கெட்டவர் என்று தீர்மானித்து விடாதே. ஒருவரின் நற்செயல்கள் அவர்களின் உருவத்தால் அமைவதல்ல, அவரின் குணத்தால் அமைவது. உருவத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருந்தால் யானை தான் காட்டிற்கு ராஜாவாக இருக்கும். நன்றாக புரிந்து கொள், இங்கு உருவத்திற்கு மதிப்பு அல்ல, உன் சிந்தனைக்கும் செயலுக்கும் தான் இங்கு மதிப்பு. எல்லோருக்கும் நல்லவராக இருப்பதை விட உனது மனசாட்சிக்கு நேர்மையாக இருப்பது மிகவும் எளிமையானது. நல்ல குணம் கொண்ட ஒருவன் யாரையும் தரம் தாழ்த்தி விமர்சிப்பதில்லை. அதுபோல் தரம் கெட்ட ஒருவனது கண்ணுக்கு யாரும் நல்லவராக தெரிவதில்லை. உன் மனசாட்சி தூங்கிக் கொண்டிருக்கிறது என்று நினைத்து தவறு செய்யாதே. அது மட்டும் விழித்துக் கொண்டால் பிறகு நீ தூங்க முடியாது. இந்த உலகம் சிரிக்க வைப்பவனை கோமாளி என்றும், சிந்திக்க வைப்பவனை சதிகாரம் என்றும், ஏமாற்றுபவனை கடவுள் என்றும் அழைக்கும். உன் உதவியின் மதிப்பு புரியாதவருக்கு உதவி செய்ய முயலாதே. அதனால் எந்த பயனும் இல்லை. ஜெயிக்க வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டால் கண்களுக்கு தெரிய வேண்டியது காரணங்கள் அல்ல, இலக்குகள் மட்டுமே. வாழ்க்கையில் யாரும் கற்றுத்தராத சில பாடத்தை தனிமை புரிய வைத்து விடுகிறது. வாழ்க்கையில் யாரையும் நம்பி வாழாதே என்று. எந்த அளவிற்கு சம்பாதித்து வைத்திருக்கிறோம் என்பது பெருமை அல்ல. இன்பத்திலும் துன்பத்திலும் நம்மோடு இருக்க எத்தனை பேரை சம்பாதித்து வைத்திருக்கிறோமோ அதுவே நம் வாழ்வின் சிறப்பு. சிக்கனம் என்பது ஒருவன் பணத்தை எவ்வளவு குறைவாக செலவு செய்கிறான் என்பதை பொறுத்தது அல்ல, அதை அவன் எவ்வளவு உபயோகமாக செலவிடுகிறான் என்பதை பொறுத்தது ஆகும். வாழ்க்கை நமக்கு பல பாடங்களை கற்றுத் தருகிறது. அதில் ஒன்றுதான் யார் யாரிடம் எப்படி பழகணும், எந்த அளவுக்கு பழகணும் என்பது. நீங்க உங்களை எப்படி நினைக்கிறீர்களோ அதை பொறுத்துதான் உங்கள் செயலும் இருக்கும். ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது உங்கள் வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும் என்பதை கற்பனையில் நினைத்து பாருங்கள். கண்டிப்பாக விரைவில் நீங்கள் நினைத்தபடி உங்கள் வாழ்க்கை மாறும். எண்ணம் போல் வாழ்க்கை. வெற்றி பெறும் வரை குதிரை வேகத்தில் ஓடு. வெற்றி வந்த பிறகு குதிரையை விட வேகமாக ஓடு. அப்போதுதான் வெற்றி உன்னிடம் நிலைத்து நிற்கும். அவமானமும் அனுபவமும் தான் வாழ்க்கையில் மிகச்சிறந்த ஆசான். அவை கற்றுக் கொடுக்கும் போதனையை எந்த விலை உயர்ந்த புத்தகமும் கற்றுக் கொடுக்காது. நீங்கள் எதை நினைக்கிறீர்களோ அதுவாகவே ஆகிறீர்கள். எதை உணர்கிறீர்களோ அதையே ஈர்ப்பீர்கள். எதை கற்பனை செய்கிறீர்களோ அதையே உருவாக்குவீர்கள். உன் சிக்கனம் பார்த்து பிறர் கஞ்சன் என்பார். கவலைப்படாதே. தன் வரவு தெரிந்து தேவை அறிந்து வாழ்க்கை புரிந்து வாழ பழகியவனுக்கு வைக்கும் பெயர் அது. வாழ்க்கை உன்னை எத்தனை முறை கஷ்டப்படுத்தினாலும் நினைவில் வைத்துக்கொள், நீ படும் கஷ்டமெல்லாம் உன்னை சிறந்த மனிதனாக மாற்றுவதற்கே என்று.